ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த தன்வரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் இதாவது உங்களுக்கு கால் நோயாக இருக்கலாம், புற்றுநோயாக இருக்கலாம், இல்லைன்னா தீராத நோய் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சர்க்கரை நோய், தீராத சர்க்கரை நோய் வந்து இருக்குது. உங்களுக்கு தீராத நோய்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது கால் வலியாக இருக்கலாம், மூட்டு வலியாக இருக்கலாம், முதுகு வலியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே மகா பெரியவா அவர்களை சந்திப்பதற்காக ஒரு பக்தர் வந்து சென்றிருக்கிறார். அவர் அவருக்காண்டி போகவில்லை, அவருடைய மனைவிக்காகத்தான் அந்த பக்தர் வந்து சென்றிருக்கிறார். பெரியவா, நானும் எவ்வளவோ மருத்துவமனைகளும் பார்த்து விட்டேன். இதுக்கப்புறமா என்கிட்ட வந்து காசும் இல்லை, என்னால் செலவழிக்கவும் முடியல. என்னோடய மனைவிக்கு நீங்கள் தான் அவளுக்கு வந்து தீராத கால்வலியும் அதுக்கப்புறமா புற்றுநோயும் இருக்குது, அவளுக்கு வந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியல பெரியவா. இதுக்கு நீங்கள் தான் ஏதாவது வழியை வந்து காட்டணும். மாத்திரை மருந்துக்கு நான் வந்து செலவழிக்கிற பணமானது போய்க்கின்று இருக்கிறது. இதுக்கப்புறம் எங்களால் உழைக்க முடியுமா, அவளுக்கு வந்து என்னால் சிகிச்சை வந்து பார்க்க முடியுமான்னு தெரியவில்லை. நீங்கள் தான் எனக்கு வந்து கைவிடாமல் ஏதாவது ஒரு பரிகாரத்தை வந்து கூறணும் பெரியவா அப்படிங்கிற மாதிரி கூறி கண்களை வந்து கலங்கி கொண்டு பெரியவாவிடம் அந்த பக்தர் வந்து காலில் ஆசீர்வாதம் வாங்க சென்றிருக்கிறார். அதுக்கப்புறமா பெரியவா அவர்கள், நீ தினமும் அதாவது மருத்துவமனைக்கு சென்று அந்த மாத்திரை வாங்கிட்டு வருவது தெரியுமா, அந்த மாத்திரையை மட்டும் போட்டால் மட்டும் உன்கிட்ட இருக்கிற நோய் வந்து தீராது. இது அனைத்துக்குமே காரணம் நீ முன்னாட செஞ்ச பாவமாக இருக்கலாம், இல்லைன்னா உன் முன்னோர்கள் உனக்கு வந்து கொடுத்துட்டு போன பாவமாக கூட இது வந்து இருக்கலாம். அது களையணும்னா நீ காலையில் எழுந்த உடனேயே காக்கைக்கு வந்து தினசரி உணவை வந்து அளிச்சிட்டு வா. உங்கள் வீட்டில் யாருமே சாப்பிடுவதற்கு முன்னாடி காக்கைக்கு சிறிதளவு சீரகத்தையும் கடுகையும் சேர்ந்து அந்த உணவை காக்கைக்கு அளித்துட்டு வா. அதுக்கப்புறமா நீ உன் மனைவி வந்து மாத்திரை போடுவா அல்லவா? ஆமாம் பெரியவா, மாத்திரை தினசரி போட்டு கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்தர் கூறியிருக்கிறார். அதற்கு பெரியவா அவள் வந்து மாத்திரை போடும் பொழுது மாத்திரை போட்டதுக்கப்புறமா அந்த டம்ளர் தண்ணீரை வந்து குடிப்பார் அல்லவா, அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தை, இந்த தன்வரி மந்திரத்தை மட்டும் கூறிட்டு வர சொல்லு. தீராத நோய் எதுவாக இருந்தாலும் தீரும். முக்கியமாக எதை அது இல்லை, அந்த தீராத நோய் இந்த இது வரைக்கும் தீர்ந்ததே இல்லை அப்படின்னு கூறப்படுகிற நோய் கூட தீரும். இதை மட்டும் நீ தினமும் பண்ணிட்டு வா. அவர்கிட்ட இருக்கிற நோய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். அவனுடைய உடம்பும் சரியாக ஆரம்பிக்கும். இது உனக்கே தெரிய ஆரம்பிக்கும். நீ இருந்தாலும் மருத்துவர்கிட்ட செல்வதையும் விட்டுறாத. இந்த ஒரு மந்திரத்தையும் நீ மாத்திரை போடும்போது கூறிட்டு வந்த அப்படின்னா தீராத நோய்க்கு எல்லா நோய்க்கும் நம்ம மாத்திரை போட்டுக்கொண்டே இருக்கோம்னா அந்த நோய் வந்து உடனே தீர்ந்து விடுமாங்க. மாத்திரை போட்டுட்டு தண்ணியை குடிக்கும்போது இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நம்ம கூறி வரணுமா. அந்த மந்திரம் தான் தன்வரி மந்திரம். அந்த ஒரு மந்திரம் இதுதான். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறது அல்லவா, இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லைன்னா பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு தினசரி யாருக்கு தீராத நோயும் யாருக்கு நோய்கள் வந்து அதிகமாக இருக்கோ அவங்கள வந்து இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். கட்டாயமாக நோய்களிலிருந்து ஒரு விடுதலையானது கிடைப்பதற்கு அவங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. எனவே தவறாமல் இதை மட்டும் பண்ணிட்டு வாங்க. தீராத நோய் எதுவாக இருந்தாலும் தீரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.